குடிவரவு அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா ஊழியர்கள் வாரத்தில் 3 நாட்கள் அலுவலகத்தில் வேலை செய்ய வேண்டும் என்ற விதியை பின்பற்றுகிறார்களா என்பதை கவனிக்க அரசாங்கம் ஒரு புதிய அமைப்பை ஆரம்பித்துள்ளது. குறித்த அமைப்பு ஊழியர்கள் அலுவலகத்தில் உள் நுழைவதை பதிவு செய்ய IP முகவரி தகவலை பயன்படுத்துகிறது. இது அக்டோபர் 1ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்டது. நவம்பர் வரை இந்த அமைப்பு சோதிக்கப்பட்டு ஜனவரியில் முழு கண்காணிப்பை தொடங்கும். எனினும் இந்த அமைப்பு குறித்து சில தொழிற்சங்க தலைவர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இது தொழிலாளர்கள் கண்காணிக்கப்படுவது போல உணர வைப்பதாகவும் தொழிலாளர்களுக்கும் அரசு துறைக்கும் இடையிலான நம்பிக்கையை உடைக்கிறது எனவும் கனேடிய வேலைவாய்ப்பு மற்றும் குடிவரவு சங்கத்தைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் கூறுகிறார். எனினும் நியாயத்தையும் நிலைத்தன்மையையும் உறுதி செய்வதே இதன் குறிக்கோள் என்று IRCC தெரிவித்துள்ளது. இதன்படி விடுமுறை அல்லது நோய்வாய்ப்பட்ட விடுப்பில் உள்ள ஊழியர்கள் தவிர அலுவலக நுழைவை தவிர்க்கும் ஊழியர்கள் அதற்குரிய விளக்கத்தை அளிக்க வேண்டும். விதியை பின்பற்றாத தொழிலாளர்கள் ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். இந்த அமைப்பு சட்டப்பூர்வமானது எனவும் தனியுரிமை மீறல் அல்ல என்றும் வேலைவாய்ப்பு வழக்கறிஞர் ஹோவர்ட் லெவிட் தெரிவித்துள்ளார். வருகையை கண்காணிக்க தொழில் வழங்குனருக்கு உரிமை உண்டு எனவும் அவர் கூறியுள்ளார்.